வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனதை உருக்கிய இன்றைய chemani யின் முக்கிய அடையாளம். இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 7 மீனவர்களுக்கு விளக்கமறியல். ஓமந்தையில் போலீசாரால் அபகரிக்கப்படும் தனியாரின் காணி விகாரை அமைக்கும் முயற்சி. இலங்கையில் சிங்களவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாம் சரத் வீரசேகர குற்றச்சாட்டு. anura தலைமையிலான திசை காட்டிய அரசு வாக்குறுதிகளை மீறி தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றி வருகிறது. தற்போது இந்த அரசுக்கு ஏமாற்றமே மிஞ்சி போயுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று விசேட கூற்றை முன்வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பலவீனமான திறனற்ற பொய் சொல்லும் ஏமாற்றும் தற்போதைய அரசு பலவீனமான வினைத்திறனற்ற பொய் சொல்லும் ஏமாற்றும் தற்போதைய அரசு நாட்டு மக்களுக்கு பெரும் தீங்கை விளைவித்து வருகிறது. நேற்று திடீரென்று எரிபொருட்களின் விலையில் அதிகரிப்பை செய்திருந்தது. எரிபொருள் விலை அதிகரித்த தற்போதைய அரசு கடந்த தேர்தல் காலங்களில் ஏலவே காணப்படும் எரிபொருட்கள் விலை சூத்திரத்தை மாற்றுவோம் என கூறியது. போதாக்குறைக்கு துறைமுகத்தில் இறைக்கப்படும் எரிபொருளை அதே விலையில் நுகர்வோருக்கு பெற்றுத் தருவோம் என்றும் உரக்க தெரிவித்தது. துறைமுகத்தில் ஒரு விலைக்கு இறைக்கப்படுகிறது, பின்னர் பொதுமக்களுக்கு மற்றொரு விலையில் விற்கப்படுகிறது. ஊழல், மோசடி, திருட்டு மற்றும் லஞ்சம் போன்றவையே இதற்கு காரணம். இவை அனைத்தையும் நிறுத்துவோம். எரிபொருட்கள் மீதான வரிகளை நீக்குவோம். துறைமுகத்தில் இறக்கப்படும் அதே விலையில் எரிபொருட்களை மக்களுக்கு பெற்றுத் தருவோம் என்று தற்போதைய ஆளுந்தரப்பினர் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனால் தெளிவான அதிகாரத்தோடு ஆட்சிக்கு வந்த தற்போதைய ஆளுந்தரப்பினரால் இயன்றளவும் அதில் இருக்கவில்லை. அமைச்சர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படும் கொமிஸ் எடுத்தால் நிறுத்தப்பட்டுள்ளனவா, எரிபொருள் மீதான வரிச்சுமைகள் நீக்கப்பட்டுள்ளனவா என்பதை குறித்து நாம் இந்த அரசிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. துறைமுகத்தில் இறக்கப்படும் அதே விலையில் நுகர்வோருக்கு தற்போது எரிபொருள் வழங்கப்படுகிறதா என்பது குறித்து நாம் இந்த அரசிடம் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. IMFஇன் 4வது தவணையை பெறுவதற்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவே இந்த அரசு இவ்வாறு செயற்பட்டு வருகிறது. எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றி அதை மேலும் மக்களுக்கு சாதகமாக ஒன்றாக மாற்றி அமைப்போம் என்று பிரஸ்தாபித்தவர்கள் இன்றும் கூட முந்தைய அரசின் எரிபொருள் விலை சூத்திரத்தையே பின்பற்றுகின்றார்கள். எரிபொருள் விலை ஏற்றம் செய்யப்பட்ட அடிப்படையிலேயே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. மருந்துகள் மற்றும் உபகரணங்களுக்கு தற்போது தட்டுப்பாடு நிலவுகிறது. உயிர்களை காக்க வேண்டிய உபகரணங்கள் போதுமானதாக இல்லை என்று இதற்கு முன்னர் பல தடவைகள் எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டியது. சில உபகரணங்கள் பழுதடைந்துள்ளன. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் காணப்படும் MRI scanning இயந்திரம் தற்போது செயலிழந்துள்ளது. நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த பரிசோதனை நடவடிக்கையை வெளியில் செய்ய வேண்டி வந்திருக்கிறது. மருந்துகள் மற்றும் உபகரணங்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றமை குறித்து எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்பிய சந்தர்ப்பங்களில் பல்வேறு விதமான பதில்கள் தெரிவிக்கப்பட்டு ஆளுந்தரப்பினர் என்பி மீது பல குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துள்ளார்கள். பொய் சொல்லும் ஏமாற்றும் இந்த அரசின் இலவச சுகாதார கொள்கை இவ்வாறு அமைந்து காணப்படுகிறது.
நாட்டில் கொலை சம்பவங்களும் அவ்வாறு காணப்படுகின்றன. கொலை கலாச்சாரம் தொடர்ந்து வருகிறது. அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள், குண்டர்கள் மற்றும் பாதாள உலக கும்பல்கள் துப்பாக்கிச் சூடுகளும் கொலைகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இதனால் நாடு முழுவதும் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட தேவையான எந்த சட்டமும் இந்த அரசிடம் இல்லையா என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து படகு ஒன்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட 7 ராமேஸ்வர மீனவர்கள் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ராமேஸ்வர துறைமுகத்திலிருந்து நேற்று செவ்வாய்க்கிழமை மீன்பிடிக்கச் சென்ற 7 மீனவர்கள் நேற்று திங்கட்கிழமை இரவு எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் இலங்கை கடற்படையில் வைத்து கடற்படையை கைது செய்து அவர்களை தலைமன்னார் முகாமுக்கு அழைத்துச் சென்றுள்ளார்கள். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்கள் நேற்று மதியம் மன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் இன்று செவ்வாய்க்கிழமை கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை குறித்த மீனவர்களை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதிவான் குறித்த 7 மீனவர்களையும் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சிந்து பாத்தி மனித புதைகளிலிருந்து இன்று மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது மனதை உருக்கும் விதமாக அமைந்துள்ளது. இந்த பொம்மை போல 1995ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. நேற்று தினம் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் 33 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இன்று அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. chemani மனித புதைகுழி அகழ்வில் இரண்டாம் கட்டத்தில் 6ஆம் நாள் அகழ்வு நடவடிக்கைகளை தொடர்ந்த நிலையில் மேற்படி சில சிறுவர்களுடையது என்று சந்தேகிக்கப்படும் நீல நிற புத்தகப்பையும் அதில் உள்ள சில பொருட்கள் மற்றும் விளையாட்டு பொம்மை என்பன பெறப்பட்டு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளன. சிறிய பிள்ளைகளாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்ட நீல நிற புத்தக பையுடன் காணப்பட்ட மனித எச்சம் முழுமையான அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மேலும் இன்றைய தினமும் சில மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இதுவரை 33 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மத்திய தபால் நிலையத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு பொதியில் தானியங்கு துப்பாக்கி மற்றும் 5 தோட்டாக்கள் அடங்கிய பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கோட்டை போலீசார் நீதிவான் நிபுலி லக்காப்புயுடன் தெரிவித்துள்ளார். இதற்கமைய DR Wijewardena மாவட்டத்தில் உள்ள மத்திய தபால் நிலையத்தில் வைத்து சந்தேகத்துக்கிடமான பொதியை போலீசார் கைப்பற்றியுள்ளார்கள். இதன்படி கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கிடைத்த சந்தேகத்துக்கிடமான ஒரு பொதி வெலிகலையைச் சேர்ந்த உமேஷ் மயந்தி என்பவரின் முகவரிக்கு அனுப்பப்பட இந்த நிலையில் அதிலிருந்து துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொடர்பில் உதவி சுங்க கண்காணிப்பாளர் இமல்கா துல்மினி அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டது. திருத்தப்பட்ட வெடிபொருட்கள் கட்டளை சட்டம் 1969ஆம் ஆண்டில் 33ஆம் இலக்க, 1976ஆம் ஆண்டில் 36ஆம் இலக்கு மற்றும் 1978ஆம் ஆண்டில் 14ஆம் இலக்கு 27ஆம் 27ஆம் இலக்கு ஆகியவற்றின்படி விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதற்கான கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரி நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கைத்துப்பாக்கி மற்றும் உயிருள்ள வெடிபொருட்களை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு அரசு ஆய்வாளருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் தனியாருக்கு ஒருவருக்கு சொந்தமான காணியினை போலீசார் அபகரித்து விகாரை அமைப்பதற்கு முயற்சிப்பதாக தெரிய வருகிறது. ஏனையின் வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை நேற்றைய தினம் துப்புரவு செய்த ஓமந்தை போலீசார் குறித்த இடத்தில் விகாரை ஒன்றினை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றார்கள். குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கு காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்போது அது அரசு காணியாக்கப்பட்டு வருகிறது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தங்கோரும் நபர் இக்காணியை தனக்குரியதான என்று பிரதேச செயலர் மற்றும் மாவட்ட அரசு அதிபரிடம் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு காணி கிடைக்காத ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலேயே போலீசார் காணியை துப்புரவு செய்துள்ளார்கள். இந்நிலையில் காணி உரிமையாளரை அச்சுறுத்தி துப்புரவு செய்ததாகவும் தெரிய வருவதோடு குறித்த காணியில் விகாரை ஒன்றை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றார்கள். எனவே இது தொடர்பில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து குறித்த காணியை உரிய நபர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சிங்கள இனத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டு வருகிறது எனவும் தமிழ் தரப்பினரை மட்டுமே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சந்தித்துள்ளார் எனவும் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர குற்றம் சாட்டியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, இலங்கை என்ற சிங்கள பௌத்த நாடாக இருந்த போதிலும் பெரும்பான்மை இனமாக சிங்கள மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு வருகிறது. வடக்கில் 25,000 வரையிலான சிங்கள குடும்பங்கள் இருந்தன. இன்று ஒருவர் கூட இல்லை. மட்டக்களப்பிலும் சிங்களவர்கள் இல்லை. கொழும்பில் முஸ்லிம் மற்றும் தமிழர்களுக்கே வர்த்தகம் நிர்ணயிக்கின்றார்கள். இதற்கு சிங்களவர்களுக்கு தடை ஏற்படுத்துவதில்லை. நிலைமை இப்படி இருந்தும் சிங்களவர்களுக்கு இனமாத முத்திரை குத்தப்படுகிறது. அதிகாரத்துக்காக தற்போதைய அரசு பெரும்பான்மை இனத்தை காட்டிக் கொடுத்துள்ளது. ஐநா மனித உரிமை ஆணையாளர் இராணுவ அமைப்பு மற்றும் தேசியவாத அமைப்புகளுடனான சந்திப்பை நடத்தவில்லை. தமிழ் பிரிவினைவாதங்களை மட்டுமே சந்தித்தார்கள். இருதரப்பு இருப்பதை அரசு அவருக்கு காட்டிக் கொடுக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் புதிதாக இணையும் 2023 மற்றும் 2024 கல்வியாண்டு மாணவர்களை எவ்வித பகடிவடைக்கும் உட்படுத்தாமல் செயற்படுத்துவோம் என்று பல்கலையின் இரண்டாம் ஆண்டு மாணவர்களால் பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய கற்கைகள் மற்றும் அரபு மொழி பீடத்தின் ஏற்பாட்டில் 2023 2024 கல்வியாண்டுக்கான புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்வு நேற்று இடம்பெற்ற போதே மேற்கண்டவாறு பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாம் ஆண்டு மாணவர்களால் முன்வைக்கப்பட்ட பிரகடனங்கள் தெரிவிக்கையில் 2022 மற்றும் 2023 கல்வியாண்டு மாணவர்களாகிய நாங்கள் 2023 மற்றும் 2024 மாணவர்களை உள்ளிருக்கும் இந்த மகத்தான நாளில் பின்வரும் உடன்பாட்டை பிரகடனப்படுத்துவோம் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இங்கு வருகை தந்திருக்கின்ற 2023 மற்றும் 2024 கல்வியாண்டு மாணவர்களை எவ்வித பகடிவதைக்கும் உட்படுத்தாமல் சகோதர வாஞ்சையுடன் இந்த பல்கலைக்கழகத்துக்கும் வெளியிலும் அவர்களை நாங்கள் பார்ப்போம் என்று பிரகடனப்படுத்தியுள்ளார்கள். மேலும் முதலாம் இட மாணவர்களுக்கு உடல் ரீதியாகவோ உள ரீதியாகவோ புண்படுத்தக்கூடிய எந்தவித நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபடுவதில்லை என்றும் உடன்பாட்டை முன்வைத்து பிரகடனப்படுத்துகின்றோம். இந்த பிரகடனங்கள் நாங்கள் எவ்வித அழுத்தமுமின்றி நாமாகவே எங்கள் தொகுதி மாணவர்கள் சார்பில் எடுத்துக்கொள்கிறோம். வரலாற்று முக்கியத்துடன் இந்த கையறிகளை விட ஏனைய பீட மாணவர்களும் பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கோரிக்கைகள் விடுவித்துள்ளனர். நாடு முழுவதும் ஒன்லைன் போக்குவரத்து அபராதம் செய்ய திட்டத்தை செயற்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொட்டாவை அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் பின்னர் ஊடகங்களின் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவிக்கையில், இப்போது அபராதம் செலுத்துவது எளிதாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்கு இன்று அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. ஆசனப்பட்டி அணிந்து அபராதம் செலுத்தாமல் கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும் என்று நாங்கள் கூறி வருகிறோம். கவனமாக சென்று வாருங்கள் என்பது எமது கருப்பொருள். இலங்கையில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் இப்போது தொலைபேசிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு முதல் இங்கிருந்து அபராதம் செலுத்தலாம். தற்போது குருநாகல் முதல் அனுராதபுரம் மட்டுமே தொலைபேசி மூலம் அபராதம் செலுத்த முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு உட்பட்ட கழிவுகளை கல்லுண்டாய் பகுதியில் கொட்டுவதில் ஏற்பட்ட முறைகேடு பாரிய பிரச்சினையாக மாறியுள்ளதாக வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டுகளிலிருந்து கல்லுண்டாய் பகுதியில் எரியூட்டப்படும் கழிவுகளினால் வலி தென்மேற்கு பிரதேச சபைகளின் எல்லை மற்றும் வலி தென்மேற்கு பிரதேச சபை எல்லை பகுதியில் வாழ்கின்ற பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றார்கள். இதனால் பல்வேறு வகையான நோய்கள் ஏற்பட்டு வருகிறது. யாழ் மாநகர கழிவகற்றல் செயற்பாடுகளை மாநசபையால் தனியாரிடம் கொடுக்கப்பட்டாலும் அதற்கான முகாமைத்துவ பல குறைபாடுகளை கொண்டிருப்பதன் காரணமாகவே கல்லுண்டாய் பெரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. வீதிகளில் பொது இடங்களில் கழிவுப் பொருட்களை பொதுமக்கள் இடுவதற்கு ஒவ்வொரு பிரிவாக வகைப்படுத்தப்பட்ட வர்ணப்பட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றை சேகரித்து சென்று ஒரே இடத்தில் கொட்டப்பட்டு எரியூட்டப்படுகிறது என்பதுதான் பாதிக்கப்பட்ட மக்களின் குற்றச்சாட்டு. நாள்தோறும் உரிய முறையில் கழிவுகளை தாம் பிரிக்கப்பட்டு சீர் செய்யப்படுமாயின் கல்லுண்டாயில் ஏற்படும் நெருக்கடிகளை தவிர்த்து பாதிக்கப்படும் மக்களுக்கு தீர்வினை வழங்கலாம். கல்லுண்டாயில் முன்பு இருந்த உப்பளம் கடந்த கால மாநகர சபையின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாக குப்பை மேடைக்குள் மறைத்து நாறிப்போயுள்ளது. பிரதான வீதியால் பொதுமக்கள் செல்லும் போது கழிவகற்றல் வாகனம் சிலவற்றின் நடைமுறைகள் அச்சத்தையும் அசௌகரியங்களையும் கொடுப்பதனை மக்கள் முகம் சுளிப்பதன் மூலம் உணர வைக்கின்றது. இவை முகாமைத்துவ குறைபாட்டின் வெளிப்பாடேயாகும். புதிய மாநகர சபை பொறுப்புடன் கழிவகற்றல் முகாமைத்துவத்தை சீர் செய்வதன் ஊடாக உரிய முறையில் கழிவுகளை தரம் பிரித்து மீள் சுழற்சி பொறிமுறைக்கு உட்படுத்துவதன் மூலம் தீர்வினை நோக்கி நகர முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மானிப்பாய் தெற்கு தொகுதியில் கசிப்பு அருந்திய நிலையில் கிணற்றுக்கருகில் படுத்துறங்கிய 2 பிள்ளைகளை தந்தை ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பரிதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது. மானிப்பாய் தெற்கு மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த கனகராசா சுபாஸ்கரன் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரியவருகையில், நேற்று முன்தினம் கசிப்பை குடித்துவிட்டு கிணற்றுக்கு அருகில் படுத்துறங்கிய நபர் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 29ஆம் தேதி வீடு ஒன்றுக்கு சென்று கசிப்பு கொடுத்துள்ளார். பின்னர் வீட்டுக்கு சென்று குடித்துவிட்டு மீண்டும் அந்த வீட்டுக்கு கசிப்பு குடிக்க சென்றுள்ளார். அந்த வீடு பூட்டியிருந்தது. இந்நிலையில் குறித்த நபர் அந்த வீட்டுக்கு முன்னால் உள்ள பழைய கிணற்றுக்கு அருகாமையில் உறங்கியுள்ளார். இவ்வாறு உறங்கியவர் திடீரென கிணற்றுக்குள் விழுந்துள்ளார். பின்னர் உறவினர்கள் அவரை தேடிய வேளை நேற்றைய தினம் கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். அவர் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனை பின்னர் சடலம் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.